வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். வெள்ளியோட விலையில விலை மாற்றம் இல்லாமல் இருந்தாலும் நம்மளுக்கு இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை ஆல்மோஸ்ட் ஐம்பத்தி ஏழாயிரம்ங்கிற வரலாற்று உச்சத்தை தொட்டிருக்கு. இந்த வரலாற்று உச்சம் எந்த நாளாக நடந்திருக்கு, அதே போல் இது சரிய வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. இந்த சரிவதற்கான வாய்ப்புகள் என்ன, அது எப்போ சரியும் என்ன சரியுங்கிறத பற்றிலாம் வந்து நீங்கள் டீட்டெயில்டாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஏழாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தைந்தாக இருந்தது. பதினோரு ரூபாய் விலை உயர்ந்து ஏழாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறாக காணப்படுது. எட்டு கிராம் அறுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாக காணப்பட்டது. எண்பத்தி எட்டு ரூபாய் உயர்ந்து வரலாற்று உச்சமாக அறுபத்தி ரெண்டாயிரத்தி நாற்பத்தி எட்டாக காணப்படுது. பத்து கிராம் எழுபத்தி ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பதாக காணப்பட்டது. நூற்றி பத்து ரூபாய் விலை உயர்ந்து எழுபத்தி ஏழாயிரத்து ஐநூற்றி அறுபதுங்கிற உச்சத்தை தொட்டிருக்கு. நூறு கிராமோட விலை ஏழு லட்சத்து எழுபத்தி நான்காயிரத்தி ஐநூறாக காணப்பட்டது. ஆயிரத்தி நூறு ரூபாய் விலை உயர்ந்து ஏழு லட்சத்து எழுபத்தி ஐந்தாயிரத்து அறநூறாக காணப்படுது. எட்டு கிராம் நம்மளுக்கு அறுபத்தி மூணாயிரத்தி முந்நூறுலேருந்து குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஏழாயிரத்தி நூறாக காணப்பட்டது. பத்து ரூபாய் விலை உயர்ந்து ஏழாயிரத்து நூற்றி பத்தாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. எட்டு கிராம் ஐம்பத்தி ஆறாயிரத்தி எட்நூறாக காணப்பட்டது. எண்பது ரூபாய் என்ன இருக்குன்னா விலை உயர்ந்து ஐம்பத்தி ஆறாயிரத்தி எட்நூத்தி எண்பதாக காணப்படுது. பத்து கிராம் ஏழாயிரத்தி எழுபத்தி ஓராயிரமாக காணப்பட்டது. நூறு ரூபாய் விலை உயர்ந்து எழுபத்தி ஓராயிரத்தி நூறு ரூபாவாக காணப்படுது. நூறு கிராமோட விலை பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்து பத்தாயிரமாக காணப்பட்டது. ஆயிரம் ரூபாய் விலை உயர்ந்து ஏழு லட்சத்து பதினோராயிரம் ரூபாயாக காணப்படுது. எட்டு கிராமோட விலை ஐம்பத்தி ஏழாயிரத்தி எட்நூறுலேருந்து குறைந்தபட்சமாக நம்மளுக்கு என்ன ஆக போகுதுன்னா ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரொடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே வேலை இதே போல் நம்ம என்ன பண்ணலாம்னா குறைவான விலையில தங்கம் வாங்கணும்னா பதினெட்டு கேரட்ல வாங்க முடியும். அந்த பதினெட்டு கேரட் தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஐயாயிரத்தி எட்நூத்தி பதினஞ்சா இருந்தது. எட்டு ரூபாய் விலை நம்மளுக்கு உயர்ந்து ஐயாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி மூணா இருக்கு. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி இருபதா காணப்பட்டது. நம்மளுக்கு என்ன இருக்குன்னா அறுபத்தி நாலு ரூபாய் விலை உயர்ந்து இதுவும் வரலாற்று உச்சமாக நாற்பத்தி ஆறாயிரத்து ஐநூத்தி எண்பத்தி நான்கா காணப்படுது. பத்து கிராமோட விலை ஐம்பத்தி எட்டாயிரத்து நூத்தி ஐம்பதாம் தேதி எண்பது ரூபாய் விலை உயர்ந்து ஐம்பத்தி எட்டாயிரத்தி இரநூத்தி முப்பதாகவும், நூறு கிராமோட விலை அஞ்சு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு இருந்தது. எட்நூறு ரூபாய் ஒரே நாளில் விலை உயர்ந்து அஞ்சு லட்சத்து எண்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாயாக காணப்படுது. உலக சந்தையில் மீண்டும் தங்கத்தின் விலை அதிரடியாக பத்து டாலர் சரிந்து காணப்படுகிறது. இது மேலும் இன்று நமக்கு பதினைந்திலிருந்து இருபத்தி ஐந்து டாலர் வரை சரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் காரணத்தால் நமக்கு இதை சார்ந்த தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நாளை நல்ல சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஏனென்றால் ஒரு டாலரின் மதிப்பு இந்திய மதிப்பில் எண்பத்தி மூணு ரூபாய் தொண்ணூற்றி ஐந்து பைசா என்ற விலையில் காணப்படுகிறது.